இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Karnataka மாநிலம் கதக் மாவட்டத்தில் உள்ள பெடகேரி நகராட்சி பாரதிய ஜனதா வசம் உள்ளது. துணைத் தலைவியாக அறுபது வயதான சுனந்தா பாக்கலே உள்ளார். இவரது மகன் கார்த்திக்குக்கு திருமணம் செய்ய சுனந்தா ஏற்பாடு செய்து வந்தார். உறவினர்களை வீட்டுக்கு வரவழைத்திருந்தார். நேற்று முன்தினம் அதிகாலை இரண்டு மணிக்கு சுனந்தா வீட்டு கதவை மர்ம ஆசாமிகள் பலமாக தட்டினர். வீட்டில் இருந்த உறவினர்கள் பயந்து போய் போலீசுக்கு போன் செய்தனர். அதற்குள் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து வீட்டின் முதல் தளத்துக்குள் மர்ம ஆசாமிகள் நுழைந்தனர். சுனந்தாவின் உறவினர் ஐம்பத்தைந்து வயதான பரசுராம், அவரது மனைவி நாற்பத்தைந்து வயதான லட்சுமி பாய், பதினாறு வயது மகள் அகன்ஷ்கா ஆகியோரை கத்தியால் குத்தியும் ஆயுதங்களால் தாக்கியும் கொலை செய்தனர். கீழ் அறையில் படுத்திருந்த கார்த்திக் அலறல் சத்தம் கேட்டு மாடிக்கு ஓடினார். அவரையும் மர்ம கும்பல் அரிவாளால் வெட்டி கொலை செய்தது. அதன் பிறகு சுனந்தா அவரது கணவர் பிரகாஷ் படுத்திருந்த அறை கதவை ஆசாமிகள் தட்டினர். அதற்குள் போலீஸ் ஜீப்கள் வரும் சத்தம் கேட்டதால் பின்வாசல் வழியாக மர்ம கும்பல் தப்பிச் சென்றது. போலீசார் சுனந்தா மற்றும் கணவரை மீட்டனர். மகன் மற்றும் உறவினர்கள் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். சட்ட அமைச்சர் ஹெச் கே பாட்டீல் சுனந்தா வீட்டுக்கு வந்து ஆறுதல் கூறினார். கொலையாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவர் என பாட்டீல் சொன்னார். வீட்டிலிருந்த நகை பொருட்கள் எதுவும் கொள்ளை போகவில்லை. அதனால் மர்ம ஆசாமிகளின் நோக்கம் கொள்ளையடிப்பது இல்லை. வேறெதற்காக நான்கு பேரை கொலை செய்தார்கள்? அரசியல் காரணமா, தொழில் போட்டியா என விசாரணை நடந்து வருவதாக பெலகாவி வடக்கு மண்டல ஐ ஜி பி விகாஷ்குமார் கூறினார்.